வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நினைவு கஞ்சியை காலால் தட்டி சுகாதாரக்கேடு என பலரை கைது செய்த நிலையில் நாடு பூராகவும் வெசாக் நிகழ்வை கொண்டாடி வருகின்றமை தமிழர் மீதான அடக்குமுறைகளை வெளிப்படுத்துவதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கவலை வெளியிட்டுள்ளனர். இலங்கையில் உள்நாட்டுப் போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு அமைதியான வாழ்க்கை கிடைக்கவில்லை என இந்திய ஊடகவியலாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். மத்திய மேற்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார மாற்றம் குறித்த சட்டமூலத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளது. அரச நிறுவனங்களில் இடம்பெறும் ஊழல் மோசடி முறைகேடுகளை தடுப்பதற்காக வழங்கப்பட்ட ஒரு லட்சம் பரிந்துரைகள் தொடர்பில் இதுவரை நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எதிர்வரும் பதினைந்தாம் நாள் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என உதயங்க வீரதுங்க தெரிவித்தமை தமக்கு தெரியாது என்று பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் இருபதாம் நாள் முதல் மே இருபதாம் நாள் வரையில் அனுமதியின்றி கடமைக்கு திரும்பாத ஸ்ரீலங்கா கடற்படையினர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் எதிர்வரும் ஜூலை மாதம் பொது தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் சில கடுமையான விதிகளை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தெற்கு காசா நகரமான ரஃபா மீதான படை தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு ஐக்கிய நாடுகளின் நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். நினைவு கஞ்சியை காலால் தட்டி சுகாதார கேடு என பலரை கைது செய்த நிலையில் நாடு பூராகவும் வெசாக் நிகழ்வை கொண்டாடி வருகின்றமை தமிழர் மீதான அடக்குமுறைகளை வெளிப்படுத்துவதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
நினைவு கஞ்சியை படையினர் காலால் தட்டி சுகாதார கேடு என பலரை கைது செய்துள்ள நிலையில் நாடு பூராகவும் வெசாக் பெருநாளை கொண்டாடி வருகின்றமை தமிழர்கள் மீதான அடக்குமுறைகளை வெளிப்படுத்துவதாக கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கவலை வெளியிட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் இன்று ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பிலேயே இதனை தெரிவித்துள்ளனர். இன்று கிளிநொச்சிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயணம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளார். அவரின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை நிகழ்த்த திட்டமிட்டிருந்தோம். அந்த போராட்டத்திற்கு நீதிமன்ற தடை உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. தமது பிள்ளைகளை போர்க்காலத்தில் படையினரிடம் ஒப்படைத்தும் விசாரணைக்கு என்று அழைத்து செல்லப்பட்டும் காணாமல் ஆக்கப்பட்டு இன்று வரையில் எமக்கான நீதி கிடைக்கப்பெறவில்லை. எத்தனையோ போராட்டங்கள் வாயிலாக ஊடகங்கள் வாயிலாக தெரிவித்தும் இதுவரையில் எமக்கான நீதி கிடைக்கவில்லை. கடந்த போர்க்காலங்களில் உண்ண உணவின்றி உப்பு கஞ்சி குடித்து உயிரை காத்து கொண்டோம். அதனை சர்வதேசத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் எடுத்துக்காட்டும் முகமாக மே பதினெட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்பட்டு வந்தது. குறித்த நினைவு கஞ்சிகளை படையினர் மற்றும் காவல்துறையினர் காலால் தட்டி சுகாதாரக்கேடு என பலரை கைது செய்துள்ளனர். ஆனால் இன்று நாடு பூராகவும் வெசாக் பெருநாளை கொண்டாடி வருகின்றனர். இதுவரையில் எந்த குழப்பங்களும் இல்லாமல் நடாத்துகின்றனர். அப்படியென்றால் தமிழருக்கு ஒரு சட்டம், சிங்களவர்களுக்கு ஒரு சட்டமா என கேள்வி எழுந்துள்ளது என தெரிவித்துள்ளனர்.
இலங்கையில் உள்நாட்டு போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்தும் வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கு அமைதியான வாழ்க்கை கிடைக்கவில்லை என இந்திய ஊடகவியலாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் உள்நாட்டுப் போர் முடிவடைந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னரும் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள முன்னாள் போர் மண்டலத்தில் வாழும் தமிழர்களுக்கு அமைதியான வாழ்க்கை இன்னும் கிடைக்கவில்லை என இந்திய ஊடகமொன்றின் இலங்கைக்கான செய்தியாளரொருவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச நிறுவனங்கள் காணிகளை கையகப்படுத்தும் முயற்சிகளை பொதுமக்கள் எதிர்க்கும் அதே வேளையில் பலர் தங்களின் அன்புக்குரியவர்களை இடைவிடாமல் தேடி வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் நிதி நெருக்கடி மற்றும் முறிந்து போயுள்ள தமிழ் அரசியல் என்பன அவர்களை மேலும் ஏமாற்றமடைய செய்துள்ளது. பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் தமிழர்கள் கண்ணீர் சிந்திய முள்ளிவாய்க்கால் கிராமம் அமைதியாக பாரிய வெற்றிடமாக காட்சியளிப்பதுடன் பனை மரங்கள் சாலைகளில் வரிசையாக உள்ளன. எனினும் இலங்கையிலும் அதற்கு அப்பாலும் உள்ள சிலர் முள்ளிவாய்க்கால் இரத்த களரியை காசாவில் இஸ்ரேலின் தற்போதைய கொடிய போருக்கு ஒப்பிட்டுள்ளனர். இதேவேளை பேரழிவு தந்த போரை துணிச்சலுடன் எதிர்கொண்ட ஒரு சமூகத்திற்கு குறைவாக சாப்பிடுவது அல்லது உணவை தவிர்ப்பது புதிதல்ல என்று பொருளாதார பிரச்சினைகள் குறித்து அங்குள்ள மக்கள் கருத்து கூறுகின்றனர். வடக்கு மற்றும் கிழக்கு போரினால் பாதிக்கப்பட்ட தமிழர்கள் பெரும்பான்மையாக வாழும் பிரதேசம் நாட்டின் வறிய மாவட்டங்களில் சிலவற்றின் தாயகமாக உள்ளது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் முல்லைத்தீவு, கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு என்பன இதில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடங்களாக உள்ளன. இதனடிப்படையில் இலங்கையின் பொருளாதார தாக்கம் தமிழர்களை அதிகமாகவே பாதித்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
மத்திய மேற்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனை சூழவுள்ள பகுதிகளில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய மேற்கு வங்காள விரிகுடா மற்றும் அதனை அண்மித்த தெற்கு வங்காள விரிகுடா பகுதியில் நேற்று முன்னாள் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டது. இது நேற்றைய நாள் வடகிழக்கு திசையில் நகர்ந்து மத்திய வங்காள விரிகுடா பகுதியில் புயலாக வலுப்பெற்றது. இந்த புயலுக்கு ரீமால் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளதுடன் தற்போது குறித்த புயல் மத்திய கிழக்கு வங்காள விரிகுடா பகுதியில் நிலை கொண்டுள்ளது. இந்த நிலையில் ரீமால் புயலானது வடக்கு திசையில் நகர்ந்து தீவிர புயலாக இன்று மாலை வலுப்பெறவுள்ளதாகவும் அதன் பின்னர் நாளை நள்ளிரவு தீவிர புயலாக வங்காள விரிகுடா மற்றும் அதனை அண்மித்த மேற்கு வங்காள விரிகுடா கடற்கரையை கடக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கடற்கரையை கடக்கும் போது மணிக்கு நூற்றி பத்து தொடக்கம் நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என இலங்கை வளிமண்டலவியல் திணைக்களம் மற்றும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் தெரிவித்துள்ளன. மேலும் இலங்கையைச் சூழவுள்ள கடற்பிராந்தியங்களில் நிலவும் கடும் சீற்றம் காரணமாக சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதுடன் இதன் காரணமாக தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியிலுள்ள கடற்தொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினர் மிகவும் அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அரசாங்கத்தால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார மாற்றம் குறித்த சட்டமூலத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளது.
அரசாங்கத்தால் அண்மையில் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பொருளாதார மாற்றம் குறித்த சட்ட மூலத்திற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படவுள்ளது. தேசிய மக்கள் சக்தியால் உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொருளாதாரம் தொடர்பான பாரதூரமான ஓர் சட்டம் மிகவும் எளிமையான அடிப்படையில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. மேலும் இலங்கை முதலீட்டு சபையை ரத்து செய்யவும் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக தேசிய மக்கள் சக்தி சுட்டிக்காட்டியுள்ளது. அரசாங்கம் ஏன் அவசரமாக இந்த சட்ட மூலத்தை சமர்ப்பித்துள்ளது என்பது தெளிவுபடுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளது. தனியார் துறையினர், கைத்தொழில் துறையினர் அல்லது முதலீட்டு சபை இவ்வாறான ஓர் சட்ட மூலத்தை கோரவில்லை என சுட்டிக்காட்டியுள்ளது.
அரச நிறுவனங்களில் இடம்பெறும் ஊழல், மோசடி, முறைகேடுகளை தடுப்பதற்காக வழங்கப்பட்ட ஒரு லட்சம் பரிந்துரைகள் தொடர்பில் இதுவரை நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
அரச நிறுவனங்களில் இடம்பெறும் ஊழல், மோசடி முறைகேடுகளை தடுப்பதற்காக வழங்கப்பட்ட சுமார் ஒரு லட்சம் பரிந்துரைகள் தொடர்பில் இதுவரை தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என அரசாங்க கணக்காய்வாளர் நாயகம் டபிள்யூ பி சி விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்தினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்தாமை பாரிய பிரச்சினை எனவும் திணைக்களம் வழங்கிய பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதை கட்டாயமாக்கும் வகையில் புதிய சட்டங்கள் கொண்டுவரப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கணக்காய்வு விசாரணைகளை நடாத்துவதற்காக அரசு ஆண்டுதோறும் செலவிடும் தொகை கோடிக்கணக்கில் உள்ளதாக கூறப்படுகிறது. கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்தினால் வழங்கப்பட்டுள்ள பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவதற்கு ஒவ்வொரு அரச நிறுவனங்களும் கட்டுப்பட்டிருப்பதாகவும் விக்ரமரத்ன குறிப்பிட்டார். நிர்வாகத்தின் சார்பாக எடுக்கப்பட்ட முடிவுகளையோ அல்லது கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களம் வழங்கிய பரிந்துரைகளையோ சில நிறுவனங்கள் நடைமுறைப்படுத்துவதில்லை. எனவே அரச நிறுவனங்கள் தொடர்பாக கணக்காளர் திணைக்களம் வழங்கும் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துவது அரசு கணக்கு குழு மற்றும் நிதிக்குழுவின் பொறுப்பாகும் என தலைமை கணக்காளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பதினைந்தாம் நாள் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என உதயங்க வீரதுங்க தெரிவித்தமை தமக்கு தெரியாது என்று பசில் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் பதினைந்தாம் நாள் நாடாளுமன்றம் கலைக்கப்படும் என முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்க தெரிவித்த கதை தமக்கு தெரியாது என்று முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ரஷ்ய தூதுவர் உதயங்க வீரதுங்கவின் நாடாளுமன்ற கலைப்பு கருத்து தொடர்பில் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவினால் பசில் ராஜபக்சவிடம் வினவிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவரின் கருத்து தொடர்பில் உதயங்க வீரதுங்கவிடம் தான் கேட்க வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தற்போதைய அரசியல் நிலைமைகள் மற்றும் அதனை எவ்வாறு கையாள்வது என்பது தொடர்பில் ஜனாதிபதி ரணிலுடனான சந்திப்பின் போது தனது கருத்தை தெரிவித்ததாகவும் பசில் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த ஏப்ரல் இருபதாம் நாள் முதல் மே இருபதாம் நாள் வரையில் அனுமதியின்றி கடமைக்கு திரும்பாத ஸ்ரீலங்கா கடற்படையினர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் இருபதாம் நாள் முதல் மே மாதம் இருபதாம் நாள் வரை அனுமதியின்றி கடமைக்கு சமூகமளிக்காத ஸ்ரீலங்கா கடற்படையினர் சட்டப்பூர்வமாக பணி நீக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிக்கப்பட்ட பொது மன்னிப்பு காலத்தின் போது விடுப்பு இன்றி பணிக்கு வராத மொத்தம் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஒன்பது கடற்படையினர் சட்டப்பூர்வமாக பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர் என்று ஸ்ரீலங்கா கடற்படை அறிவித்துள்ளது. இந்த பொது மன்னிப்பு அனைத்து தொழில்முறை மருத்துவம் மற்றும் தொழில்முறை பல் மாலுமிகள் தவிர மாலுமிகளுக்கும் பொருந்தும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது மன்னிப்பு காலத்தின் போது விடுப்பு இன்றி இருந்த ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு கடற்படையினர் உத்தியோகபூர்வமாக வெளியேற்றப்பட்டனர். அத்துடன் தற்போது வெளிநாட்டில் உள்ள மேலும் முப்பத்தைந்து கடற்படையினரும் வெளியேற்றப்படவுள்ளனர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். பிரித்தானியாவில் எதிர்வரும் ஜூலை மாதம் பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரித்தானியாவில் எதிர்வரும் ஜூலை மாதம் பதினான்காம் நாள் திடீர் பொது தேர்தலை நடாத்துவதற்கான அறிவிப்பை அந்நாட்டு பிரதமர் ரிஷி சுனக் வெளியிட்டுள்ளார். குறித்த அறிவிப்பானது நேற்று முன்னாள் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் ரிஷி சுனக் பிரதமராக பொறுப்பேற்ற பின்னர் அவர் எதிர்கொள்ளும் முதல் தேர்தலாக இது அமையவுள்ளது. இந்நிலையில் தேர்தலுக்கு எதிர்க்கட்சியான தொழிற்கட்சி எப்போதும் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் சில கடுமையான விதிகளை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் சில கடுமையான விதிகளை அறிமுகம் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தன் நாட்டு மக்கள் மேற்கத்தைய கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடாது என கருதும் கிம் ஜாங் உன் வடகொரியாவில் விவாகரத்துக்கு தடை விதித்துள்ளார். விவாகரத்து என்பது அசாதாரண நடத்தை என அவர் கருதுவதால் இந்த விதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் விவாகரத்து செய்தோர் சமூக பிரச்சனையாக கருதப்படுவார்கள் என உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்துள்ளன.
வடகொரியாவிலுள்ள அதிகாரிகள் யாராவது விவாகரத்து செய்தால் அவர்களுக்கு பதவி உயர்வோ முக்கிய பதவிகளோ கிடைக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் விவாகரத்து செய்யும் பொதுமக்களுக்கான தண்டனை குறித்து எதுவும் தெரிவிக்கப்படவில்லை. இளைஞர்களின் தொலைபேசிகளை சோதனையிடுவதற்கு அதிகாரிகளுக்கு வழங்கப்பட்டுள்ள அனுமதி கிம் விதித்துள்ள இரண்டாவது விதியாகும். வடகொரிய இளைஞர்கள் தென்கொரியாவின் தாக்கத்துக்கு ஆளாகியுள்ளார்களா என்பதை அறிவதற்காகவே இந்த யோசனை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது தென்கொரிய மக்கள் மொழியை பயன்படுத்தும் விதத்தில் வடகொரிய மக்கள் பயன்படுத்தக்கூடாது என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த விதியை மீறுவோர் சித்திரவதை முகாமில் அடைக்கப்படுவதோடு கடினமான வேலைகளை செய்ய வற்புறுத்தப்படுவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
தெற்கு காசா நகரமான ரபா மீதான படை தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு ஐக்கிய நாடுகளின் நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளது.
தெற்கு காசா நகரமான ரஃபா மீதான இராணுவ தாக்குதலை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு ஐக்கிய நாடுகளின் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பை படித்த சர்வதேச நீதிமன்றத்தின் தலைவர் நவாப் சலாம், மார்ச் மாதம் நீதிமன்றம் உத்தரவிட்ட தற்காலிக நடவடிக்கைகள் காசாவின் நிலைமையை முழுமையாக கையாளவில்லை என தெரிவித்தார். மேலும் புதிய அவசர உத்தரவுக்கான நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக அவர் எடுத்துரைத்தார். ஹேக் நகரை தளமாக கொண்ட நீதிமன்றம் பாலஸ்தீன எல்லைக்குள் அவசரமாக தேவைப்படும் மனிதாபிமான உதவிகளை அனுமதிக்க எகிப்துக்கும் காசா பகுதிக்கும் இடையிலான ரஃபா எல்லை கடவையை திறக்குமாறு இஸ்ரேலுக்கு உத்தரவிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.